வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மாபெரும் போராட்டத்திற்கு அழைப்பு. வவுனியாவில் தனியார் கல்வி நிலைய கிணற்றிலிருந்து மீட்கப்பட்ட மாணவியின் சடலம். நாட்டில் மீண்டும் தீவிரமடையும் எலிக்காய்ச்சல். மன்னாரில் மாபெரும் போராட்டம், அரசியல் பிரதிநிதிகளுக்கு அழைப்பு. JVP தலைமையகம் முன் பதற்றம். ஜனாதிபதிக்கு சுமந்திரன் எழுதிய அவசர கடிதம். ராகுல் காந்தி கைது. இனி தொடர்வது விரிவான செய்திகள். எதிர்வரும் வெள்ளிக்கிழமை இலங்கை தமிழரசுக் கட்சியால் முன்னெடுக்கப்படுகின்ற கர்த்தால் போராட்டத்துக்கு வடக்கு கிழக்கு மக்கள் ஆதரவு வழங்க வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அத்துடன் எதிர்வரும் புதன்கிழமை மட்டக்களப்பில் முன்னெடுக்கப்படவுள்ள போராட்டத்துக்கு மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் மக்கள் ஆதரவு வழங்குமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இன்று மட்டு ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், முல்லைத்தீவு மாவட்டத்தில் முத்தையன்கட்டு குளத்தில் இருந்து இளைஞர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டதாக செய்திகளில் அவதானிக்க முடிந்தது. இதில் ஒரு அபாயமான நிலை இராணுவத்தால் தமிழ் இளைஞர்கள் அடித்து கொலை செய்யும் அளவுக்கு 2025ஆம் ஆண்டிலும் இருக்கிறது ஒரு பாரதூரமான விடயமாகும். அனைவரும் ஒன்றாகச் சேர்ந்து அரசுக்கு எதிராக இந்த சம்பவத்துக்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்த யோசிக்கும் போது உள்கட்சி மற்றும் கட்சிகளுக்கிடையிலாக இருக்கின்ற முரண்பாடுகளை தள்ளி வைத்து நாங்கள் இந்த போராட்டத்தை ஒரு வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் தனியார் கல்வி நிலைய கிணறொன்றில் இருந்து உயர்தர மாணவியொருவர் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வவுனியா வைரவ புளியங்குளம் பகுதியிலுள்ள தனியார் கல்வி நிலையம் ஒன்றில் உயர்தர வர்த்தக பிரிவு வகுப்பு மாணவர்களுக்கு காலையில் இருந்து மதியம் 12 மணி வரை வகுப்பு நடைபெற்றது. குறித்த கல்வி நிலையத்தில் உயர்தர வர்த்தக பிரிவு 2025 கல்வி கற்ற குறித்த மாணவி நீண்ட நேரமாகியும் வீடு வந்து சேராமையால் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் குறித்த மாணவியை தேடியுள்ளனர். இதன் பொழுது மாணவியின் புத்தகப்பை துவிச்சக்கர வண்டி என்பன மாணவி கல்வி பயின்ற தனியார் கல்வி நிலையத்தில் காணப்பட்டதுடன் அந்த கல்வி நிலைய வளாகத்தில் இருந்த கிணற்றின் அருகே மாணவியின் செருப்பும் காணப்பட்டுள்ளது. இதையடுத்து பெற்றோர் மற்றும் கல்வி நிலைய நிர்வாகத்தினர் வவுனியா போலீசாருக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார், மாநகர சபையினர், கிராம அலுவலர், கிராம மக்கள், மாணவர்கள் என பலரும் இணைந்து 40 அடி ஆழமான கிணற்றில் தேடுதல் மேற்கொண்டு குறித்த மாணவியை சடலமாக மாலை மீட்டெடுத்தனர். குறித்த சம்பவத்தில் வவுனியா சைவப்பிரகாச மகளிர் கல்லூரியின் உயர்தர கலைப்பிரிவு மாணவி சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்ட மாணவியின் உடலம் வவுனியா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வவுனியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டில் தற்போது எலிக்காய்ச்சல் மீண்டும் தீவிரமடைந்து வருவதாக சீமாட்டி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையின் சிறுவர் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இன்று காலை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்தார். எலிக்காய்ச்சல் சேற்று நீரால் பெரும்பாலும் ஏற்படுவதாக அவர் தெரிவித்தார். பாடசாலைகளுக்கு தற்போது விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதால் சிறுவர்கள் பட்டம் விடுவதற்காக பெரும்பாலும் வயல் நிலங்களுக்கு செல்வதால் எலிக்காய்ச்சல் நோய் ஏற்படும் அபாயம் அதிகம் உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். காய்ச்சல் ஏற்பட்டு சுமார் 5 அல்லது 6 நாட்கள் நீடித்தால் அது எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் என சந்தேகிக்க முடியும் என வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்தார். கண்கள் சிவப்பு அல்லது மஞ்சள் நிறத்தில் காணப்படுதல், வயிற்று வலி மற்றும் சிறுநீர் கடும் மஞ்சள் நிறமாக வெளியேறுதல் என்பன எலிக்காய்ச்சலின் அறிகுறிகளாகும். இந்த எலிக்காய்ச்சலுக்கு சிகிச்சை இருந்தாலும் பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என அவர் அறிவுறுத்தியுள்ளார். அத்துடன் இந்த நோய் நிலைமை சிறுநீரக தொற்றுக்கு வழிவகுக்கும் என சீமாட்டி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்தியர் தீபால் பெரேரா குறிப்பிட்டுள்ளார். மன்னார் மக்களின் வாழ்வை பாதிக்கும் வகையில் முன்னெடுக்கப்படுகின்ற காற்றாலை மின்கோபுர திட்டம் மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க வடக்கு கிழக்கில் உள்ள அரசியல் பிரதிநிதிகளுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அழைப்பு விடுத்துள்ளார். எமது நிலம் எமக்கு வேண்டும் என்ற தொனிப்பொருளில் எதிர்வரும் 14ஆம் தேதி இந்த போராட்டம் இடம்பெறவுள்ளதாக மன்னாரில் இன்று காலை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அங்கு மேலும் தெரிவிக்கையில், மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற இரண்டாம் கட்ட காற்றாலை கோபுரம் அமைக்கும் திட்டம் மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 14ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 9 மணி முதல் மன்னார் பஷார் பகுதியில் முன்னெடுக்கப்படவுள்ள போராட்டத்தில் கலந்து கொள்வதற்கு வடக்கு கிழக்கைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகள், வடக்கு கிழக்கைச் சேர்ந்த அரசியல் செயற்பாட்டாளர்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம். ஆகவே கட்சி பேதமின்றி மக்கள் நலன்களுக்காக அரசியல் தலைவர்கள் அனைவரும் இந்த போராட்டத்தில் பங்கெடுக்குமாறு அழைப்பு விடுப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். வேலையற்ற பட்டதாரிகள் குழுவினர் நடத்திய ஆர்ப்பாட்டம் காரணமாக பெலவத்தையில் உள்ள மக்கள் விடுதலை முன்னணி தலைமையகத்துக்கு முன்பாக பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. போராட்டக்காரர்கள் JVP தலைமை அலுவலகத்துக்குள் பேச்சுவார்த்தைக்கென நுழைய வலியுறுத்தியதால் நிலைமை மோசமடைந்தது. இதனால் காவல்துறை அதிகாரிகளுடன் கடும் வாக்குவாதங்கள் ஏற்பட்டன. உத்தியோகபூர்வ அனுமதியின்றி குழுவினர் உள்ளே செல்வதை போலீசார் தடுத்து நிறுத்தினர். வேலையற்ற பட்டதாரிகள் சங்கம் தங்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண கோரி இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்தது.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இராணுவத்தின் அதிகப்படியான பிரசன்னத்தை உடனடியாக தடுக்க உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அத்துடன் முத்தையன்கட்டு இளைஞன் மரணம் தொடர்பில் நீதிக்கான செயன்முறை தலையீடின்றி மேற்கொள்ளப்படுவதை உறுதி செய்ய வலியுறுத்தி இலங்கை தமிழரசுக் கட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அவசர கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டில் இராணுவத்தால் அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞன் மரணித்த சம்பவம் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam மற்றும் அந்த கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran ஆகியோர் அவசர கடிதம் ஒன்றை ஞாயிற்றுக்கிழமை அனுப்பி வைத்துள்ளனர். வெள்ளிக்கிழமை ஹர்த்தாலை ஆதரிக்கிறோம் என தெரிவித்துள்ள தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் ஹர்த்தால் சொல்லும் செய்தியை அனுர கவனத்தில் எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். சிலர் சித்தரிக்க முயற்சிப்பது போல நாட்டில் குற்ற அலை இல்லை என்று பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்தார். கடந்த காலங்களில் இடம்பெற்ற குற்றவியல் கும்பல்களுக்கு சில அரசியல்வாதிகளின் ஆதரவு இருந்ததாக அவர் கூறினார். ஊவா மாகாண குற்ற விசாரணை பிரிவை திறந்து வைக்கும் நிகழ்வில் பங்கேற்ற போது பதில் போலீஸ் மா அதிபர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கைது செய்யப்பட்டுள்ளார். மகாராஷ்டிரம், கர்நாடகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்ற மோசடிகள் குறித்து கடந்த வாரம் ஊடகவியலாளர்கள் சந்திப்பின் போது எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உரிய ஆதாரங்களுடன் தகவலை வெளியிட்டார். பாஜக அரசுடன் சேர்ந்து கொண்டு தேர்தல் ஆணைக்குழு வாக்குத்திருட்டில் ஈடுபடுவதாக அவர் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். இந்த நிலையில் இன்று காலை ராகுல் காந்தி தலைமையிலான எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தல் ஆணைக்குழு நோக்கி பேரணியாக புறப்பட்டனர். இதன்பொழுது காவல்துறையின் அறிவுறுத்தலை ஏற்காத காரணத்தால் ராகுல் காந்தி உட்பட சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.